தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நெல்லை மாவட்டத்தில் அதிகபட்சமாக விகேபுரத்தில் 18 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் மண்டல தலைமைச் செய்தியாளர் சிவமணி. சிவமணி, விவரங்களை பதிவு செய்யலாம். அதிகபட்ச மழைப்பொழிவு எந்தெந்த பகுதிகளில்?
திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த 2 தினங்களாக கனமழை அப்படிங்கிறது பெய்து வருகிறது. நேற்றைக்கு காலை 6 மணியோடு முடிந்த 24 மணி நேரத்துல மாவட்டத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலுமே மிக கனமழை அப்படிங்கிறது பெய்தது. அதிகபட்சமாக மாஞ்சோலை மலை கிராமத்தம் 54 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருந்தது. இந்த நிலையில நேற்று காலை 6 மணி முதல் இன்று காலை 6 மணி வரை உள்ள 24 மணி நேரத்துல மழை அளவு சற்று குறைந்திருக்கிறது. பெரும்பாலான பகுதிகளில் மழையினுடைய அளவு குறைந்திருக்கிறது. ஆனால் அதிகபட்சமாக மலை அருகில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியே இருக்கக்கூடிய விக்ரமசிங்கபுரம் விகேபுரம் பகுதியில 18 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. அந்த பகுதியில நேற்று காலையிலிருந்தே தொடர்ந்து மழைப்பொழிவு இருந்த நிலையில இந்த 18 சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. இட்டமொழி பகுதியில 10 சென்டிமீட்டர் மழையும், ஊத்து பகுதியில 8 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகி இருக்கிறது. திசையன்விளை குட்டம் ஆகிய பகுதிகளிலும் குறிப்பிடத்தக்க அளவில் மழை பதிவாகி இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளில் அதிக மழை பெய்திருக்கக்கூடிய நிலையில கடற்கரை பகுதியாக இருக்கக்கூடிய திசையன்விளை குட்டம் ஆகிய பகுதிகளிலும் மழைப்பொழிவு அதிகமாக இருக்கிறது. நேற்று அந்த பகுதிகளில் மழைப்பொழிவு குறைவாக இருந்த நிலையில இன்று மழைப்பொழிவு கூடியிருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்துல தற்போது மழையினுடைய அளவு குறைவாக, அதாவது இன்று காலைக்கு பிறகு தற்போதைக்கு பிறகு மழை சற்று குறைந்திருக்கிறது. மலைப்பகுதியை ஒட்டியுள்ள கிராமங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை பெய்து வருவதாக தகவல்கள் தெரிய வந்திருக்கிறது. தாமிரபரணி ஆற்றை பொறுத்தவரை சுமார் 80,000 கனஅடி தண்ணீர் ஆற்றில் சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலைதான் தற்போது காணப்படுகிறது. பாலகி,
விவரங்களுக்கு நன்றி சிவமணி.